om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, கோடி கோடியாக கொட்டி கொடுத்தாலும் கூட இந்த murugan அவ்வளவு சுலபமாக யாருக்கும் வரம் அளித்து விடுவது கிடையாது. என் அன்பு பிள்ளையான நீ மிகவும் கஷ்டப்படுகிறாய், மிகவும் துன்பத்திலும் வருத்தத்திலும் வேதனையிலும் உன் வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறாய் என்பதால் தான் உன்னை காப்பாற்றி உனக்கான அன்பையும் அருளையும் கொடுப்பதற்காக உன் அப்பன் murugan உன்னை தேடி வந்துள்ளேன். ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள் என் செல்வமே. உனக்காக ஆயிரம் மனிதர்கள் உறவாக இருந்தாலும் சரி, நட்பாக இருந்தாலும் சரி, உனது வாழ்க்கையை நீ தனியாகத்தானே எதிர்கொள்ள வேண்டும். ஏன் மற்றவர் வாழ்க்கையோடு உன்னை நீ ஒப்பிட்டு பார்க்கிறாய்? இந்த உலகில் வாழக்கூடிய மனிதர்கள் எல்லாருடைய வாழ்க்கையும் சரி, அவர்களுடைய மனமும் சரி, வெவ்வேறு பாதையாக தானே இருக்கிறது. உன்னை படைத்த இறைவன் நான் ஒருபோதும் உனக்கு ஆணையிட்டதும் கிடையாது, உன்னிடம் அடங்கி போவதும் கிடையாது. அதே போல்தான் நீயும் மற்ற மனிதர்களுக்கு நல்லவர்களாகவும் யாருக்கும் ஆணையிடவோ அடிபணியவோ அவசியமில்லாமல் நேர்மையாக நியாயமாக தைரியமாக வாழப்பார். நீ தொட்டதெல்லாம் துலங்கும்படியும் உன் வாழ்வில் நீ நினைத்ததெல்லாம் நடக்கும்படியும் நீ கேட்டதையே உனக்கு வரமாக கொடுக்கதான் உன் அப்பன் திருச்செந்தூர் murugan வந்திருக்கிறேன் என் செல்வமே. எப்போதும் ஒரே மாதிரி உண்மையாக இருப்பவர்களை விட ஆட்களுக்கும் சூழ்நிலைகளுக்கும் ஏற்றாற்போல மாறுபவர்களை தானே இந்த போலி உலகம் தூக்கி வைத்து கொண்டாடுகிறது. நீயும் அப்படி கெட்டவர்களாய் வாழ யோசிக்க வேண்டாம். உன் வாழ்வில் எல்லா விஷயங்களையும் நீ நேர்மையாக செய்ய துடிக்கிறாய், நேர்மையாகவே வெற்றி பெற வேண்டும் என யோசிக்கிறாய். அப்படிப்பட்ட நல்ல பிள்ளையான உனக்கு எல்லா விஷயங்களும் சரியாகவும் முறையாகவும் நடந்து நீயே உன் வாழ்வில் வெற்றி பெறும்படியும் நான் துணை செய்வேன் என் செல்வமே. கோபம் வரும்போதும் வருத்தம் வரும்போதும் மற்றவர்களை தூக்கி எறிந்து பேசுவதை விட்டுவிட்டு அந்த கோபத்தையும் வருத்தத்தையும் தூக்கி குப்பையில் போட்டுவிடு. உன் வாழ்க்கை இன்னும் சிறப்பாக இருக்கும். நான் உனக்குள் எத்தனையோ குணங்களை கொடுத்திருக்கிறேன். ஆனால் ஒருபோதும் இந்த கோபம் எனும் குணத்தை நான் உனக்கு கொடுக்கவில்லை என் செல்வமே. அது நீயாகவே உனக்குள் வரவழைத்து கொண்ட, உனக்குள் உருவாக்கி கொண்ட ஒரு குணம். அதனால்தான் அது உனக்கு கெட்டதையே உருவாக்குகிறது. எது எப்படி இருந்தாலும் கொஞ்சம் பொறுமையாய் வாழப்பார். மனசாட்சிப்படி வாழ்ந்து கொண்டிருக்கும் நீ மகான் போல வாழ வேண்டும் என எதிர்பார்க்க மாட்டேன். எப்போதும் எல்லாருக்கும் நல்லது செய்யக்கூடிய, நேர்மையாய் உன் வாழ்க்கையை வாழக்கூடிய பிள்ளையாக நீ இருந்தால் போதும். எதை செய்வதற்கும் நீ தயாராக தானே இருக்கிறாய். என்ன விஷயம் உன் வாழ்வில் நடந்தாலும் எல்லாவற்றையும் எதிர்கொண்டு என் வாழ்க்கையில் நான் ஜெயிக்க முடியும் என உறுதியோடு வாழ்ந்து கொண்டிருக்கும் உன்னை ஒருபோதும் நான் தோற்றுப்போக விடமாட்டேன் என் செல்வமே.
உன்னை வேடிக்கை பார்ப்பவர்கள் என்ன நினைப்பார்களோ என யோசித்து உன் வாழ்க்கையை வீணாக்காதே. ஏனெனில் உன் வாழ்க்கையை வாழப்போவது நீதான். உனக்கான கஷ்ட நஷ்டத்தை அனுபவிக்கப் போவதும் நீதான். இன்பம், மகிழ்ச்சி, துன்பம் எது வந்தாலும் அதை சரி செய்து சமாளிக்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் கூட உனக்கு தானே இருக்கிறது. அப்படி இருக்கும்போது மற்ற மனிதர்கள் என்ன நினைப்பார்களோ என மற்றவர்களை பற்றி நீ யோசிப்பதால் உனக்கு என்ன பயன்? மனிதர்கள் வாழ்க்கை என்றால் இன்பமும் துன்பமும் கஷ்டமும் பிரச்சனைகளும் நஷ்டமும் சந்தோஷமும் எல்லாமே வந்து போகத்தான் செய்யும். ஒரு முறை எழுந்து நிற்பாய், ஒரு முறை கீழே வீழ்ந்து போவாய். வீழ்ந்து விட்டோமே என வளராமல் விதை இருந்து விடுகிறதா என்ன? யார் விதையை தூக்கி தூரமாய் போட்டாலும் அந்த விதை முளைத்து மரமாக வளர்வது போலதான் நீயும் பெரிய விருட்சமாக வளர்ந்து வர வேண்டும். ஐயோ கீழே விழுந்து விட்டோமே என மறுபடியும் முயற்சி செய்யாமல் பயந்து ஓட மூலையில் முடங்கி விடாதே என் செல்வமே. வாழ்க்கை என்றால் எல்லாமே இருக்கத்தான் செய்யும். அத்தனையையும் ஏற்றுக்கொண்டு சரி செய்து அழகாய் ஆடம்பரமாய் உன் வாழ்க்கையை அமைத்து கொள்ள வேண்டியது உனது பொறுப்பு தானே. தன் மீது நம்பிக்கை இல்லாதவனுக்கு தான் அடுத்தவன் வெற்றியை பார்த்து பொறாமைப்பட வேண்டும் என்ற எண்ணம் உண்டாகும். என் அன்பு பிள்ளையான நீ உன் மீது நம்பிக்கையோடு இருக்கிறாய். உனக்கான நல்லது நடக்கும் என திறமையோடு உனக்கான வேலைகளை செய்து கொண்டிருக்கும் உன் வாழ்வில் நீ ஒருபோதும் வெற்றி பெறாமல் போய்விட மாட்டாய் என் செல்வமே. அடுத்தவரின் வெற்றியை பார்த்து பொறாமைப்படக்கூடிய எண்ணம் உனக்குள் இல்லை என்றாலும் கூட ஐயோ நமக்கு இன்னும் கிடைக்கவில்லையே என்ற ஏக்கமும் ஆதங்கமும் உனக்குள் இருப்பது எனக்கு தெரியும். ஆனால் என் அன்பு குழந்தையாகிய உன்னை இப்படியே நான் கஷ்டப்படவா விட்டு விடுவேன்? இதோ உனக்கான கோடி கோடி செல்வங்களையும் சந்தோஷங்களையும் உன் வாழ்வில் வரவழைத்து உன்னை மிகவும் சிறப்பாய் உயர்வாய் வாழ வைக்கப் போகிறேன். குடையை வைத்துக்கொண்டு மழையை ஒருபோதும் தடுத்து நிறுத்த இயலாதுதானே? ஆனால் மழை பெய்யும் போது அந்த குடையை விரித்து நீ கம்பீரமாக நிற்கும் போது அந்த மழை உன் மேல் விழுகாது. அதே போலதான் நம்பிக்கையும் சில நேரங்களில் உனக்கு வெற்றியை தராமல் இருக்கலாம். ஆனால் வாழ்வில் மிக பெரிய சவால்களை எதிர்கொள்ள சக்தியை அது தரும் என் செல்வமே. ஒருபோதும் போலியாய் பேசி பொய்யாய் நடித்து நல்லவன் என்ற பெயரை எடுக்க நீ முயற்சிக்காதே. ஏனெனில் அப்படி கஷ்டப்பட்டு கெட்ட பெயர் எடுப்பதை வேண்டாம் என உதறி தள்ளுவதை காட்டிலும் கெட்டவனாவே வாழ்ந்துவிட்டு போவேன். யார் உன்னை பற்றி என்ன சொன்னால் என்ன? உன்னை பற்றி உனக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். நிச்சயமாக நீ நல்ல பிள்ளையாக உயர்ந்த வாழ்க்கையை சிறப்பாய் பெற்ற ஆளாக மாறத்தான் போகிறாய். விரக்தியில் உன்னை வீழ்த்த காத்திருக்கும் விரோதிகளின் வியூகத்தை உடைத்தெறிவதற்கு உனக்கு தேவையான மன உறுதியையும் சக்தியையும் நான் கொடுக்கிறேன். நீ கலங்காதே. நீ செய்த தவறுகளை எல்லாம் வாழ்த்திக்கொள். ஏனெனில் அப்படி தவறே செய்யாமலே நீ வாழ்ந்திருந்தால் இப்போது உனக்கு இந்த அளவிற்கு அனுபவம் கிடைத்திருக்காது தானே.
நீ அறியாமலேயே உனக்கு வழிகாட்டும் தெய்வங்களாக நீ செய்த தவறும் நீ பெற்ற கஷ்டமும் தான் உனக்கு நிற்கப் போகிறது. நீ இதுநாள் வரை சம்பாதித்ததும் சேர்த்து வைத்ததும் உனக்கு கிடைத்ததும் ஒரு நாள் தொலைந்து கூட போகலாம். ஆனால் எதையும் நினைத்து வருந்தாதே. பிடித்ததை ஒரு நாள் வெறுக்கச் செய்யும் வாழ்க்கைதான் எதிர்பார்த்ததையும் நிச்சயம் உனக்கு கொடுக்கும். நிரந்தரம் என இந்த உலகில் எதுவுமே இல்லை என் செல்வமே. நீ ஆசைப்பட்டதை நிரந்தரமாய் உன்னிடம் ஒப்படைப்பதற்காக தான் நானும் விழுந்து விழுந்து வேலை செய்து கொண்டிருக்கிறேன். நிச்சயமாக நீ எதிர்பார்த்ததை உன் எண்ணப்படியும் விருப்பப்படியும் உன் அப்பன் murugan நான் உனக்கு கொடுக்கத்தான் போகிறேன். அமைதியான சூழ்நிலையில் வாழ நினைக்கும் உன்னை நிச்சயம் சந்தோஷமாகவும் வாழ வைப்பேன். நம்பிக்கையோடும் தைரியத்தோடும் காத்திரு. உன் வாழ்வில் எல்லா விஷயங்களும் நல்லபடியாய் நடப்பதற்கு என்னுடைய துணை எப்போதும் உனக்கு இருக்கும் என் செல்வமே. நீ எதிர்பார்த்ததையும் நான் உனக்கு வெற்றிகரமாய் முடித்து கொடுப்பேன். ஒருபோதும் மனம் கலங்கவோ சோர்ந்து போகவோ வேண்டாம். உனக்கான நல்ல நேரம் என்பது இப்போது வந்துவிட்டது தானே. கோடி கோடியாய் உனக்கான எல்லா விஷயங்களையும் செய்து கொடுக்கப் போகிறேன். இனிமேல் நீ கலங்க வேண்டிய அவசியமே இல்லை. இத்தனை நாளாய் நீ எதிர்பார்த்தது இப்போது தானாகவே உன் கைகளில் வந்து சேரப்போகிறது. அப்படி உனக்கான நல்ல நேரம் வந்து விட்டதல்லவா? இனிமேலும் நீ கலங்கவே கூடாது. அமைதியோடும் நம்பிக்கையோடும் துணிவோடும் உன் விஷயங்களை எல்லாம் மிகுந்த கவனமாக செய்யப்பார். இத்தனை நாளாய் எதற்காக காத்திருந்தாயோ அதை இப்போது உன் கைகளில் வந்து நானே ஒப்படைக்கப் போகிறேன். எல்லாமே இனி நல்லதாகத்தான் நடக்கும். உன்னை விட உயர்ந்தவன் யாராக இருந்தாலும் சரி, தாழ்ந்தவர்கள் யாராக இருந்தாலும் சரி, அவரவர்களுக்கு உரிய மரியாதையை அவர்களுக்கு கொடுக்க வேண்டுமே தவிர அவர்கள் உயர்ந்த நிலை தாழ்ந்த நிலை என்பதை நீ பார்க்க வேண்டாம். மனிதர்களாக பிறந்து விட்டாலே எல்லாருக்கும் மதிப்பு கொடுக்க வேண்டியது உனது கடமையாகிவிட்டது தானே. அதை விட்டு விட்டு மற்றவர்களிடம் ஒன்றுமில்லை என நீ அவர்களை ஏளனம் செய்யவோ அல்லது குத்தி காட்டி குறை சொல்லி பேசவோ வேண்டாம். ஏனெனில் காலம் எப்போது எப்படி மாறும் என யாருக்கும் தெரியாதல்லவா? உன் வாழ்க்கைக்கு இப்போது நல்ல நேரத்தை உருவாக்கிவிட்டேன். இனிமேல் நீ எதிர்பார்க்கும் காலமும் நேரமும் உன் இஷ்டப்படியே உனக்கானதாக உண்டாகப் போகிறது. உன் விருப்பங்களையெல்லாம் நிறைவேற்றி உன்னை சந்தோஷமாக வாழ வைக்கப் போகிறேன். ஓம் முருகா.